காலை வணக்கம். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகின்றீர். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. ஆமாங்க, ஒரு செல்வந்தர் சமாதானத்தை எடுத்துரைக்கும் ஒரு பெயிண்டிங்கை ரொம்ப நாளா தேடி கொண்டிருந்தாராம். ஒரு நாள் அவர் எதிர்பார்த்தபடி இரண்டு பெயிண்டிங்ஸ் அவருக்கு முன்பதாய் கொண்டு வரப்பட்டதாம். முதல் பெயிண்டிங்ல அழகான நீர்நிலை, சுற்றிலும் மலைகள், மரங்கள், அழகான மேகம் என்று ஒரு அமைதியான சூழ்நிலை காணப்பட்டதாம். ரெண்டாவது பெயிண்டிங்ல அதே நீர்நிலை, சுற்றிலும் மலைகள், மரங்கள் என்று அழகாய் காணப்பட்டாலும் ஒரு கரு மேகம் அந்த இடத்தை சூழ்ந்திருந்ததாம். எந்த நேரத்திலும் ஒரு புயல் காற்று வீசக்கூடும் என்பது போல இருந்ததாம். முதல் பெயிண்டிங்கை செலக்ட் பண்ணுவாரா இல்லை ரெண்டாவது பெயிண்டிங்கை செலக்ட் பண்ணுவாரான்னு காத்திருந்தவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், அவர் இரண்டாவது பெயிண்டிங்கை செலக்ட் பண்ணாராம். அதற்கு காரணமாய் அவர் சொன்னாராம், அந்த பெயிண்டிங்கை உற்று பாருங்க, கருமேகம் சூழப்பட்டு புயல் வீசக்கூடும் என்ற சூழ்நிலையில கூட அந்த மலைக்கு மேல ஒரு கூட்டுல ஒரு பறவை அமைதியா சமாதானமாய் அமர்ந்திருக்கிறதே. ஒரு அமைதியான சூழ்நிலையில சமாதானமாய் இருப்பது பெரிய விஷயம் இல்ல, ஒரு கடினமான சூழ்நிலையில சமாதானத்தோடு இருப்பது தான் பெரிய விஷயம் என்று சொன்னாராம். ஆமாங்க, இந்த காலை வேளையிலும் உங்க பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நினைத்து கவலையோடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் ஜெபத்துல கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள காத்து கொள்ளுங்க. சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாருங்க. சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, பல காரியங்களை குறித்து ஆண்டவரை அப்பா கவலையோடு உட்கார்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இதோ இந்த வேளையிலும் தகப்பனே, அவர்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்துல அப்பா அவங்க வைக்கிறாங்க ஏசப்பா.
கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தினாலே நிரப்புவீராக ஆண்டவரே. கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வீங்கப்பா. நீங்க உங்க பிள்ளைங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தாமே அப்பா உலகம் கொடுக்கிறபடி அல்ல, என்னுடைய சமாதானத்தையே தருகிறேன் என்று சொன்னவர் உம்முடைய சமாதானத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.